கன்னி ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு மறைவு ஸ்தானமான 8ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. அதே 8ஆம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதி யார் அப்படின்னா விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் சேர்க்கை பெறுகின்றார். ஓகேங்களா? உங்களுடைய செயல்பாடுகள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இருந்தாலுமே சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா மனசில் பலவிதமான குழப்பங்கள், பலவிதமான சிந்தனைகள், இதெல்லாமே வந்து செய்கிற வேலைகள் வந்து சின்ன சின்ன தடங்கல்கள் எல்லாமே வரும். ஓகேங்களா? சூரியன் புதன் சேர்க்கை வந்து புத ஆதித்ய யோகம் தான், மிக மிக சிறப்பு தான். இருந்தாலுமே 8ஆம் இடத்துல வந்து இந்த சேர்க்கை வருவதனால எதிர்பாராத நல்ல விஷயங்களும் நடக்கும், எதிர்பாராத சின்ன சின்ன பிரச்சனைகள், அது சம்பந்தமாக சின்ன டிஸ்டர்பு, இதே மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதனால் வந்து என்ன பண்ணுங்கன்னா, உங்களுடைய நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உயர் அதிகாரிகள் இதில் வந்து ஏதாவது சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓகே சரிங்க பண்ணிடுறாங்கன்னு சொல்லிடுங்க. அவங்கக்கிட்ட வந்து வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். வாக்குவாதம் வந்து வச்சிட்டிங்கன்னா அதன் மூலமாக பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரத்தில் 66 கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சக்ஸஸான வாரமாக மாறும்.